இன்றைய சிவஸ்துதியில் சேக்கிழாருடைய வாக்கு எவ்வளவு அழகாக ஒழுக்கம், அந்த ஒழுக்கத்தின் மூலமாக ஒரு சில செயல்களின் மூலமாக சிவபெருமானுடைய அருளை பெற பெரியோர்கள் எவ்வாறு முயன்றார்கள், அதை நாம் அதை படிப்பவருக்கு. இப்போ சேக்கிழாருடைய நோக்கம் என்னென்னா, பெரிய புராணம் யார் யார் படிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் அந்த ஒரு நெறியை காட்டணும். 63 நாயன்மார்களின் வரலாறுகளை மிக அழகாக தொகுத்திருக்கிறார். அந்த தொகுத்தலுடைய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலில் என்னென்ன மாதிரிலாம் சிவபக்தி பண்ணியிருக்கா, அவள்லாம் எப்படிலாம் அடைஞ்சா, அவள் எந்த இடத்துல இருந்தா அப்படிங்கிறத அனுபவச் சான்றுகளோடு காட்டி விளக்கி இருக்கிறார். அதில் தில்லைவாழந்தனர் புராணத்தை பற்றி சொல்லுகிற பொழுது சாஸ்திரத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காருங்கிறத இந்த பாடலில் சொல்லலாம். மறுவிலா மரபின் வந்து மாறிலா ஒழுக்கம் பூண்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வள்ளுவர் கூட சொல்லுவார், அந்தணன் என்போன் அறவான் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். உயிரை பொருளாக கொண்டு வாழுகின்ற மரபு அப்படின்னு சொல்றார். உடலை பொருளாக கொண்டு வாழுகின்ற மரபு. உடலை பொருள்னா என்ன அப்படின்னா, இந்த உடல் சத்தியமானது, இந்த உடலின் இன்பம்தான் இன்பம், இந்த உடலை கொண்டு அடைகிற இந்த புலன் இன்பங்கள் தான் இன்பம் அப்படின்னு நினச்சி வாழறதுங்கிறது ஒரு வாழ்க்கை. அது ஒரு விஷயம் இருக்குது, உடல் சார்ந்து வாழ்வது. இதில் என்ன சொல்கிறாருன்னா, மாறிலா ஒழுக்கம் பூண்டார்னா, இந்த மறுவிலா மரபின் வந்து அப்படின்னு என்ன தோன்னா, உயிரை பொருளாக கொண்டு வாழுகின்ற வாழ்க்கையை வாழ்கிறவர்கள். இந்த பாவ புண்ணியம் இருக்குது, அது அடுத்த பிறவிக்கு ஒட்டிக்கும். அதனால் இந்த பிறவியில் அறத்தோடு இருக்கணும். இந்த உடலை மாத்திரம் வச்சுட்டு இன்றைக்கி எனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, செல்வம், இளமை, அழகு, புகழ் இவைகளையெல்லாம் வச்சுட்டு தவறு செய்துட்டா அடுத்த பிறவியில் அது வந்துடும், அது ஆன்மா கூட ஒட்டிக்கும் அப்படின்னு தன்னை உயிராக கருதி வாழுகிற ஒரு மரபை கொண்டவர்கள். அதனால தான் மறுவிலா மரபின் வந்துன்னா தன்னை உயிராக நினைப்பவர்கள். அப்போ மற்றவாள்லாம் எப்படின்னா உடலாக நினைக்கிறார்கள். உடலும் உயிரை அடையிறதுக்கு ஒரு சாதனம்தான், உயிரும் உடலை அடையிறதுக்கு ஒரு சாதனம்தான். அப்படி இறைவனோடு மிகுந்த தொடர்பு கொள்வதற்கு மிகச்சிறப்பு என்னன்னா, ஆத்ம ஞானம் வந்தால் சிவஞானம் தானாக வரும்.
அதனால் மாறிலா ஒழுக்கம் பூண்டார் அப்படின்னு சொன்னால் என்னன்னு அர்த்தம்னா, சாஸ்திரங்களில் சில அனுஷ்டானங்களை சொல்லியிருக்கா. அனுஷ்டானம்னா என்ன அப்படின்னா தினசரி பழக்க வழக்கங்கள். வந்து காலம்புரை எழுந்த உடனே பல் தேய்க்கிறதுல ஆரம்பித்து இரவு கண் அயர்ந்து உறங்குவது வரை தான் செய்யக்கூடிய, ஒரு மனிதன் தனக்காக இந்த சரீரத்தை வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த மனதை செம்மையாக வச்சுக்கிறதுக்கு ஜபம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த அறிவை செம்மையாக வச்சுக்கிறதுக்கு சில சாஸ்திரங்கள், இந்த ஆன்மாவை செம்மையாக வச்சுக்கிறதுக்கு குறிப்பிட்ட ஒரு சில வழிபாட்டு முறைகள், இவைகளையெல்லாம் வரிசைப்படுத்தி ஒரு மரபு அப்படின்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறப்பது வரை என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை வரையறுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி அந்த வரையறையை தான் சாஸ்திரமும் சொல்கிறோம். அந்த சாஸ்திரத்தை பின்பற்றுபவர்களை மாறிலா ஒழுக்கம் பூண்டார். அந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதையே செய்யறது, அதை விட்டு விலகாமல் வாழறது. சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதை பின்பற்றுறது, சாஸ்திரத்தில் சொல்லாததை பின்பற்றுறது இல்லை, விட்டுறது. சாஸ்திரம் நிஷேதமாக ஒரு விஷயத்தை சொன்னால் அதை வந்து பின்தொடரக்கூடாது, அது சாஸ்திரம் ஒதுக்க சொன்னால் ஒதுக்கிடணும். அந்த மாதிரி ஒரு அறத்தை மையமாக கொண்டு அந்த அறத்தின் வழியிலே வாழ்ந்து அந்த வழியின் வழியாக இறைவனை அடைகின்ற ஒரு மரபு. அன்பின் வழியாகவும் இறைவனை அடையலாம், அறத்தின் வழியாகவும் இறைவனை அடையலாம், அறிவின் வடிவாகவும் இறைவனை அடையலாம். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. அன்பினால கண்ணப்பன் அடைஞ்சார், அறத்தினால சிவகோசாச்சாரியார், தில்லைவாழந்தனர், இவர்களெல்லாம் அறத்தினாலே இறைவனை அடைந்தார்கள். செயலினாலே இறைவனை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அன்பு வேறு, அறம் வேறு, செயல் வேறு. அறிவினாலே இறைவனை அடைந்தவர்கள் மிகப்பெரிய சாஸ்திர ஞானி எல்லாம், இப்போ அப்பர் சுந்தரர் இவாளெல்லாம் சாஸ்திர ஞானி. அது அந்த மாதிரி ஞானத்தின் வழியினாலேயும் இறைவனை அடையலாம். அப்படி ஒரு சில சாத்திரங்களை பின்பற்றி அந்த சாத்திரங்களிலே பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற வழிகளிலிருந்து விலகாமல் அதையே பின்பற்றி வந்தால் அந்த சாத்திரங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, சாஸ்திரங்கிறது நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா இறைவனால் சொல்லப்பட்டது, வேதம், ஆகமம், இது ரெண்டை தவிர பாக்கியெல்லாம் இறை அருளாளர்களால் சொல்லப்பட்டது. இப்போ இந்த இறைவனால் சொல்லப்பட்ட நெறியை முதன்மையாக கொண்டு வாழ்பவர்கள் சாஸ்திரஜர்கள். அந்த சாஸ்திரத்தை பற்றி பேசுகிறார். அறுதொழில் ஆட்சியாலே அருங்கலி நீக்கியுள்ளார். கலி அப்படின்னா என்னென்னா, துன்பங்களிலிருந்து விடுபட்டு இருப்பது. ஒரு மானுடம்ங்கிறது இயல்பாகவே தவறான நெறியை உடையது. இயல்பாகவே திருகலாகிய சிந்தை தருத்தலாம் மறுகலானடி வாழ்த்தி வணங்கினால்பார். திருகலா இருக்குது சிந்தை, அதனால் தவறான வழியிலே செல்லாது. உருவது நீற்றின் செல்வம் எனக்கொலும் உள்ளமிக்கார் அப்படின்னா, ஒரே ஒரு செல்வம் என்ன அப்படின்னா சிவபெருமானையே செல்வமாக கொண்டு அதை அடைய முயன்றவர்கள் அருளாளர்கள். அது எதனால் அடைய முயன்றார்கள்னா சிவன் அன்பு. சிவன் தன்மால் தன் பேர் ஒரு அன்பு செலுத்த வேண்டும். சிவபெருமானா பார்த்து இவன் எனக்கு அன்பன்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கொள்கைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அடைந்து வாழுகிற ஒரு மரபை பற்றி பேசுகிறார். இப்போ அருளாளர்கள்லாம் எப்படி இருப்பான்னா, சிவனுடைய அன்பு தனக்கு கிடைக்க வேண்டும். ஒரு சில உயர்ந்த பதவியில் உள்ளவர்களுடைய அன்பு கிடைச்சா அந்த பதவியில் உள்ளவர்களுடைய சௌக்கியம்லாம் நம்ம அதை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இறைவனுடைய அன்பு நமக்கு கிடைச்சால் அதை விட வசதி என்ன? அதனால் அருளாளர்கள் எதை பெற விரும்புகிறார்கள்னா, சிவன்பால் அன்பாம் பேரெனப் பெருகி, சிவன் நம்மை நேசிக்க வேண்டும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, வேதத்தில், ஆகமத்தில், அதை சார்ந்த சாஸ்திரங்களில், அந்த சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற நெறியை பின்பற்றி வாழுதல் என்பது அந்த சிவன் மேல் நமக்கு அன்பையும் அந்த சிவன் நம்மீது கொள்கின்ற அன்பையும் வளர்க்கும் அப்படின்னு உறுதிபட பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட உயர்ந்த வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.